ஆனா எங்களுடைய தோட்டத்துல உள்ளவங்களை எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த வெளில இன்னைக்கு வந்திருக்க ஆனா இந்த மாதிரி

இந்த இடத்துல உயிர் விட்டுருக்காரு நிச்சயமா உண்மையான குற்றவாளிகள் யார் என்பது அம்மா தெய்வமாக இருந்து நிச்சயம் அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பார் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது மேடம் இங்க வந்து அம்மாவுடைய முழு உருவ சிலை திறப்பதற்கான இது நாளைக்கு அடி பூமி பூஜை போடுற மாதிரி சொன்னாங்க அந்த மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுக்க மேடம் நான் அம்மாவுக்காக தான் பூஜை பண்ண நான் வந்திருக்கேன் பூஜை செய்வோங்க அதிமுக அடுத்தது ஒன்றுபடுவதற்கு நீங்க என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க நான் நடவடிக்கையை எடுத்துக்கிட்டே இருக்கேன் நிச்சயமா அந்த பணியும் நல்லபடியா முடியும் ஓராண்டுக்கு மேல நீங்க தொடர்ந்து முயற்சிட்டே வரீங்க மேடம் ஏன் அது வந்து நிறைவேற்ற முடியாத ஒரு கட்டத்துல இருக்கணும் இல்ல ஒண்ணு இல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போகணும் அதுதான் அரசியல் நல்லதுன்னு நினைக்கிறேன் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு காலகட்டம் வரும்போது நிச்சயம் அது நடக்கும்